قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: إني جائل في الأرض خليفة. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுதந்திர தின விழாவை முன்னோக்கி நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாடு சுதந்திரம் அடைந்த இந்த ஆகஸ்ட் பதினைந்து என்பது நாட்டின் சுதந்திரம் மட்டுமல்ல, நாம் இந்த நாட்டின் மீது கொண்டிருக்கின்ற பற்றின் சில அடையாளங்களாக இந்த தினங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஞாபகப்படுத்தப்படுகிறது. பொதுவாக பிறந்த நாட்டின் மீது, வாழ்கிற பூமியின் மீது பற்று என்பது இயல்பான ஒன்று. நாட்டுப்பற்று என்பது இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற மனிதனுடைய இயல்பான தன்மையில் உள்ளது என்று குறிப்பிடுகிறது. பொதுவாக மனுஷனுக்குன்னு ஒரு பண்பு இருக்கும். அந்த பண்பில் ஒரு பண்பு தான் பிறந்த பூமியை பிரியப்படுறது. பொதுவாக மூன்று மிருகங்கள் தாங்கள் வாழ்ந்த பகுதியை நேசிக்கும் என்று அறிஞர்கள் சொல்லுவார்கள். எவ்வளவுதான் பசுமையான இடத்துல கொண்டு போய் ஒட்டகத்தை விட்டாலும் அதுக்கு தேவை வந்து பாலைவனமும் கல்லும் குன்று இருந்தால் தான் அதுக்கு நல்லா இருக்கும். அது அந்த இடத்துக்கு வந்து உட்காந்துரும். அந்த மாதிரியான பகுதியில் தான் வாழ பழகி இருக்கிறது. பறவை வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், ஆஸ்திரேலியாவிலிருந்தும் இன்னும் பல நாடுகளிலிருந்தும் இந்தியாவிற்கு இனப்பெருக்கத்திற்கு பல ஆண்டுகளாக பறவைகள் வருகிறது. ஆச்சரியம் என்னன்னா, வந்து கூடு கட்டும், குஞ்சு பொரிக்கும். அந்த குஞ்சுகள் சரியானவுடனே கூப்பிட்டுட்டு சொந்த நாட்டுக்கே பறந்து போயிடும். இந்த பறவைகளுடைய அந்த வாழ்வியல் ஆச்சரியமாக இருக்குது. அது வந்த தூரம் நாட்கள் கணக்கல்ல, மாத கணக்குகள். போகிற போது சில தட்டைகளை க அது காலிலும் வாயிலும் எடுத்துகிட்டு போகுது. இடையில இளைப்பாற தேவைப்படுகிற போது கடலில் அந்த குச்சியை போட்டு ஏறி உட்காருது. அவ்வளவு பெரிய அந்த சாகச பயணத்தை மேற்கொள்கிற அந்த பறவை இனம் தாங்கள் வாழ்கிற பூமியைத்தான் அது பிரியப்படுகிறது. எங்கே விட்டாலும் அது பல இடத்துக்கு போயிடுது. அதே போன்ற ஒரு பண்பு மனிதர்களுக்கு இருக்கிறது. கடல் கடந்து எத்தனை தேசங்களுக்கும் நாடுகளுக்கும் சென்றாலும் அவர்களுக்கு அவர்கள் வாழ்கிற பூமிக்கு வந்தால் தான் நிம்மதி. எங்கே போனாலும் தங்களுடைய ஊருக்கு வர வேண்டும் என்ற சிந்தனையோடு தான் அவர்கள் இருப்பார்கள். தாங்கள் வாழ்கிற அந்த பகுதியின் மீது அவ்வளவு பெரிய நேசம் என்பது இயல்பாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே தான் பிறந்து வளர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள். மக்கா விட்டு போகணும்னு நிர்பந்தம் சொன்னார்கள். வல்லாஹி மா அஹ்ரஜூனி மின்கி, மக்காவே இந்த உன் பூமியிலிருந்து என்னை இந்த மக்கள் வெளியேற்றாவிட்டால் மா ஹரஜித்து மின்கி, உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன். இவங்க போக வைக்கிறாங்க, நிர்பந்தப்படுத்துகிறார்கள். அதனால தான் நான் உன்னிடமிருந்து இந்த பகுதியிலிருந்து நான் போக வேண்டிய நிர்பந்தம் வந்தது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை நோக்கி பேசிக்கொண்டே நடந்து போகிறார்கள். போனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ரசூலாவுக்கு போக முடியல. ஜேர்ரானா வந்தாச்சு. ஜேர்ரானாவுடைய மக்காவுடைய எல்லாம் முடிச்சு எஹ்ராம் கட்டுற இடம், அந்த இடத்துக்கிட்ட போய் நின்று ரசூலுல்லா அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வர தொடங்குகிறது. மக்காவை விட்டு பிரிகிறோமே, சொந்த வாழ்ந்த மண்ணை விட்டு வெளியே போகிறோமே, பிறந்த பூமியிலிருந்து வெளியே போகிறோமே. அல்லாஹ் குர்ஆன்ல வசனம் இறக்குனா, லராத்து கைலா மஹாத், உங்களை வந்து பல இடத்துக்கு நாங்கள் மீட்டுவோம், கொஞ்ச காலத்துக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போய் இருங்க, அங்கே போங்க, மதீனாவுக்கு போங்க கொஞ்ச நாளைக்கு, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் பிறந்த பூமிக்கு உங்கள் மக்காவை வந்து உங்கள் கைக்கு வந்துடும், சீக்கிரம் வந்துடுவீங்க என்று அல்லாஹ் ஆறுதல் படுத்தி நபிகள் பெருமானாரை அனுப்பி வைத்தார். அந்த அளவுக்கு சொந்த பூமியின் மீது பாசம் இருக்க வேண்டும் என்பது இந்த ஹதீசுகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். சஹாபிகள்லாம் போய் மதீனால வந்த உடனே காய்ச்சல் வந்துருச்சு. எதுக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, மக்காவை இவ்வளோ நாளாக பார்க்க முடியாமல் போச்சு. பிலால் ரலியல்லாஹு படித்தார்கள், இதுகர் என்ற பொருட்களுக்கு மத்தியிலே மதீனா மக்காவினுடைய நீர் ஊற்றுகளை குடித்த வண்ணம் மக்காவின் மலைகளை என்றைக்கு நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் கவிதை படித்ததை பார்த்துவிட்டு ரசூலுல்லாஹ் சஹாபிகளின் சூழ்நிலை கூப்பிட்டு விசாரித்தாங்க. ரொம்ப பேருக்கு காய்ச்சலாக இருக்கு. என்ன காய்ச்சல்? ஒன்றும் இல்லை, மக்காலேருந்து வந்த கவலையினால் ஏற்பட்ட காய்ச்சல். ரசூலுல்லாஹ் அவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், மக்காவின் மீது எங்களுக்கு இருக்கிற பாசத்தை போல எங்கள் பாசத்தை மதீனாவின் பக்கம் திருப்பி வை. இப்போ இதுதான் எங்கள் பூமி, இந்த பூமியில் எங்களுக்கு பிரியத்தை கொடு. இந்த பூமியில் இருக்கக்கூடிய மரக்கால்கள், படிகள், தராசுகளில் நீ பரக்கத்தை கொடு. இங்கே வளருகிற பொற்பூண்டுகளில் நீ அபிவிருத்தியை கொடு. ரசூலுல்லாஹ்வுடைய துவா இருக்கு மதீனாவுக்கு. மதீனாவுடைய பொருட்களுக்கு பரக்கத்து வேணும்னு ரசூலுல்லாவே துவா செய்தார். எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்து ஒன்றும் சொன்னார்கள், யா அல்லாஹ், இந்த பூமியில் இருக்கிற நோயை விரட்டி விட்டுரு, எங்களை இந்த பூமியோடு ஐக்கியப்படுத்தி வாழவை. இன்னொரு ஊரில் இருக்கிறோம், வெளிநாட்டுக்கு போனோம், தொழில் வாய்ப்புகள் நன்றாக இருக்கிறது, அங்கு வசதி வாய்ப்பு ஏற்பட்டு விட்டால் அது நம்முடைய பூமியாக மாறுகிறது. அப்படி இருந்தால் அந்த பூமியை நாம் நேசிக்க வேண்டும், அந்த பகுதியை நாம் பிரியப்பட வேண்டும். முஸ்லிம்களிடமிருந்த சிறந்த ஒரு பண்பு, சில நாடுகளில் அவர்கள் குடியேறினார்கள், வாழ்ந்தார்கள். முகலாயர்கள் இந்தியாவை உள்ளே வந்தார்கள் என்றால் இந்த நாட்டை பண்படுத்தினார்கள். முகல்னாவே தோட்டங்கள் தான்.
ரோடுகள் அமைத்தார்கள், நாட்டு மக்களை நாட்டு மக்களை பிணைத்தார்கள். முகலாயர்களின் ஆட்சி காலம் இந்தியாவின் பொற்காலம் என்று சொல்லுகிறார்களே, நாம் எங்கிருந்து வந்தோம், எந்த தேசத்து மக்கள் நாம் என்று யோசிக்கவில்லை. ஆயிரம் ஆண்டு கால வரலாற்றில் இந்தியாவை செழிப்பாக்கியதில் முஸ்லிம்களின் பங்கு இருக்கிறது. காரணம் என்னன்னா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரே ஒரு நாத்து கண்ணு வச்சிருக்கிறீங்க கையில், கியாமத்து வரப்போகுது, என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க. ஒரு கன்று, ஈச்சம் கன்று ஒன்று இருக்கு, ஏதோ ஒரு மரச்செடி ஒன்று கையில் வச்சிருக்கிறோம், அது கியாமத்து வரப்போகுது, அடுத்து ரெண்டு ஒரு நிமிடங்களில் உலகமே அழிய போகுது, இது என்ன செய்யணும்? நட்டுனா என்ன செய்ய போகுது, அதுவும் சேர்ந்து அழியத்தான் போகுது, என்ன பண்ண போகிறோம், எதுக்கு வீணான வேலை என்று யோசித்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, இந்த பூமியை வளப்படுத்துவது உங்கள் பணி, அல்லாஹ் அதுக்கு அனுப்பியிருக்கிறான். எப்படி நீங்கள் அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு வந்திருக்கிறீர்களோ, நீங்கள் வாழும் காலம் வரை நீங்கள் வாழ்கிற அந்த பூமியை பண்படுத்தணும். அந்த ஈச்ச மரத்தை நட்டுவது உங்கள் மீது உள்ள பொறுப்பு. கிராமத்தில் அழிகிறது அது அது அல்லாஹ்வுடைய வேலை, உங்கள் வேலை என்ன? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பகுதிகளை, வாழ்கிற பகுதிகளை செம்மைப்படுத்துவதில் அவ்வளவு ஆர்வம் ஊட்டினார்கள். காரணம், அந்த பகுதிகளோடு ஒரு ப வாழுகிற சூழல்களோடு ஒவ்வொரு மூமினும் பிணைக்கப்பட்டவர்கள். உலகம் முழுக்க சுற்றி வந்தார் இப்னு பத்துதா. உலக வரலாறுகளை எழுதிய இப்னு பத்துதா கடைசியாக அவர் சொன்ன வார்த்தை, எத்தனை நாட்டுக்கு போனாலும் என் நாட்டுக்கு நான் திரும்பிய பிறகுதான் எனக்கு எனக்கு மன நிறைவு கிடைத்தது. எனக்கு ஒரு பயம் இருந்தது, போகிற பகுதியில் எங்கேயோ மரணித்து ஏதோ ஒரு பூமியில் அடக்கப்பட்டு விடுவேனோ என்ற பயம் இருந்தது. என் சொந்த பூமிக்கு வந்து நான் இங்கே அடக்கமாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான ஆசை என்று அவர் சொன்னார். வெளிநாட்டு போய் பழகிட்டாலும் எங்கே எங்கே நாம் போக தொடங்கிவிட்டாலும் கூட சொந்த பூமியில வந்து சேருகிற போது அவர்களுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது. குரான்ல பனு இஸ்ரவேலர்களுக்கு எல்லாம் தண்டனை கொடுத்தான். என்ன தண்டனை? அவிக்குத்துலு, ஒன்றை உங்களை கொல்லுங்க, அல்லது அவிஹ்ருஜு, இந்த ஊரை விட்டு வெளியூருக்கு கொஞ்ச நாள் ஒரு வருஷம் வெளியே வச்சிருங்க. ஊரை கடத்துதல், ஒரு நாட்டிலிருந்து நாடு கடத்துதல், ஒரு ஊர் அந்த ஊர்ல இருந்து கொஞ்ச நாள் அவர்களை வெளியூருக்கு ஒதுக்கி வைக்குதல் மரணத்திற்கு சமம். குரான் சொல்லுகிறது. மரண தண்டனைக்கு நிகரான ஒரு தண்டனையை குரான்ல இருக்குதுன்னா, அந்த ஊ அவங்க வாழ்கிற ஊர்லேருந்து வெளியூர் கொண்டு போய் கொஞ்ச நாள் வச்சிருங்க, உள்ளே வரக்கூடாதுன்னு மட்டும் சொல்லுங்க அவங்க, அது தண்டனை. ஜெயில் தண்டனைன்னா எதுக்குள்ள தண்டனை? நம்ம நினைக்கிற தனியாக போய் உக்காந்துருக்கிறது இல்லை. அவர்கள் வாழ்ந்த பழகிய சூழல், மக்கள் எல்லாத்தையும் விட்டு கொஞ்ச நாள் போய் தனியாக இருக்க சொல்லும்போது அது ஒரு பெரிய வேதனையாக இருக்கிறது. மரண நேரத்தில் மனிதனுக்கு வருகிற சிந்தனை என்ன என்று ஒரு ஆய்வு சொல்லுகிற போது ஒன்றும் இல்லையா, அஞ்சு வயசுலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் அந்த வாழ்ந்த பூமியை பற்றி ஞாபகம் வருமாகும்.
இன்றைக்கு நாம் யோசித்து பார்க்கிறோமா இல்லையா? ஓட்டு கட்டடங்களிலே ஒரு வசதி அல்லாத, ஒரு தரையும் சரியில்லாத ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்த ஞாபகம் நமக்கு செழிப்பாக இருக்கிறது. எவ்வளோ பெரிய மாற்றங்கள் நடந்தாலும் அது பிரியத்தோடு அந்த ப பகுதிகளை பார்க்கிறோம். படிக்கிற காலத்தில் மாட்டு வண்டிக்கு பின்னாலே தொத்தி கொண்டு போன செய்தி ஒருவருடைய மனது எண்பதை தொண்ணூறை தாண்டிய பிறகு மனசில் இருக்கிறது என்று சொன்னால், பகுதிகளோடும் வாழ்வியலோடும் மனிதர்கள் ஒன்றி இருப்பவர்கள். இஸ்லாம் அதை ஏற்கிறது. இதற்கு பெயர் தான் நாட்டுப்பற்று. அரபியில் ஒரு பழமொழி உண்டு, ஹுப்புல் வத்தின் நிஸ்ஃபுல் ஈமான் என்று சொல்வார்கள். இது ஹதீஸின் சகுதி பகுதிகளாகவும் சிலர் சொல்வதுண்டு. சொந்த தேசத்தை பிரியப்படுவது ஈமானின் ஒரு பகுதி. அதன் வெளிப்பாடு தான் இந்தியாவின் சுதந்திரத்தை நாம் பார்க்க வேண்டும். இந்தியா அந்நியர்களில் ஆட்சிக்கு கீழே அகப்பட்ட போது சொந்த நாட்டு விடுதலையை முஸ்லிம்கள் உயிரினும் மேலாக கருதினார்கள். லட்சக்கணக்கில் அவர்களுடைய மரணங்கள் இருந்தது. பதிவு செய்ய வந்தபோது சொன்னார்கள், இந்த நாட்டை வந்து விடுதலை அடைய வைக்கணும் என்பதுதான் எங்கள் நோக்கம். யாரெல்லாம் சுதந்திர வீரர்கள் அப்படின்னு பட்டியலில் எங்கள் பேர் வரணும்னு நாங்கள் ஆசைப்படலை. அதற்காக வேண்டி நீங்கள் பதக்கம் தருவதை நாங்கள் யாசிக்க யோசிக்கவில்லை. எல்லாம் தாண்டி இந்த நாட்டின் மீது நாங்கள் கொண்ட அதற்கு செய்ய வேண்டிய உண்மையான ஈமானிய கடமை இஹ்லாஸாக செஞ்சுருக்கிறோம். தயவு செஞ்சு எங்கள் பேரை எழுதாதீங்கன்னாங்க. ஆனால் இன்றைக்கி கெஜெட்டை தூக்கி பார்த்தா அந்த பேர் எதுவும் கிடைக்கல நமக்கு. இஹ்லாஸாய் சொன்னார்கள். சதவிகிதத்தை தாண்டி முஸ்லிம்கள் இந்த நாட்டுக்கு உழைத்தார்கள். நூறு பேர் இருந்தால் பத்து பேர் சுதந்திரத்துக்கு ஈடுபட்டாங்கன்னு சொன்னால் அது ஒரு கணக்கு இருக்குது. நூறு பேரில் ஐம்பது பேர் ஏறி தெருவில் நின்றார்கள் என்றால் இருநூறு வருட இந்திய வரலாற்றில் முஸ்லிம்களின் அந்த தியாகங்கள் பதிவு செய்யப்படாமல் போனது மிகப்பெரிய வருத்தம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்தியாவினுடைய சுதந்திர தின விழாவை எல்லா பகுதிகளிலும் கொண்டாடுவதற்கும் மஸ்ஜிதுகளிலும் மதரசாக்களிலும் இஸ்லாமிய கேந்திரங்களிலும் அந்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டு முஸ்லிம்களின் தியாகம் நினைவு கூறப்படுகின்ற ஒரு நல்ல சூழலை நாம் வளர்த்தெடுப்போமாக. சுப்ஹானல்லாஹ்.